மகளே, ஒரு வழியா பிக் பாஸ் சீசன் எயிட் உடைய ஃபினாலேக்கு வந்து சேர்ந்தாச்சு. இவங்க கொடுத்து படுத்துற பாட்டில் எப்படா முடியும்னு பல பேர் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தோம். ஸோ ஒரு வழியா முடிவுக்கு வந்துருச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் ஒரு பெரிய கேள்வி இருக்கும், யார் தான் டைட்டில் வின்னர் ஆக போறா அப்படின்ட்டு. ஏன்னா இதுக்கு முன்னாடி சீசன்லாம் அப்பட்டமா தெரிஞ்சிடும் இவங்க தான் டைட்டில் வின்னர், இவங்க இல்லை அப்படிங்கிறது. இப்பயும் ஓரளவுக்கு தெரிஞ்சிருச்சு. இருந்தாலும் லைட்டா மக்களுக்கு ஒரு டவுட் இருக்கு. ஏன்னா அந்த அளவுக்கு நிறைய விஷயங்கள் இந்த சீசன்ல அன்ஃபேரா நடந்துச்சு இல்லையா? ஸோ அதனால ஏதாவது கொலாப்ஸ் பண்ணிடுவாங்களோ அப்படிங்கிற மாதிரி ஒரு டவுட் இருக்கு. ஏன்னா ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா muthukumaran fans வந்து முத்து தான் டைட்டில் வின்னர்னு சொல்லிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் சௌந்தர்யா ஃபேன்ஸ் வந்து சௌந்தர்யா தான் டைட்டில் வின்னர்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதையும் தாண்டி மூணாவது ஒரு கும்பல் வந்து பாத்தீங்கன்னா ஏன்டா காமெடி பண்றீங்க, இவன் யாரா கோமாளி அப்படிங்க பாருல வடிவேல் காமெடியில. அந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா விஷால் ஃபேன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா ஏ நாங்க தான் டைட்டில் வின்னர், நீங்க ரெண்டு பேரும் ரன்னர் அப்டா, முத்து வந்து first runner up second runner up சௌந்தர்யாடா அப்படின்னு சொல்லி காமெடி பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா இவங்க சொல்றதெல்லாம் தாண்டி சில இடங்கள்ல பிக் பாஸே வந்து பாத்தீங்கன்னா சூசகமா சொல்லியிருக்காரு. அது என்ன ஏதுங்கிறத டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி சேனலை புதுசாக பாக்குறீங்க அப்படின்னா சீசன் எட்டு முடிஞ்சிருச்சு. ஸோ சீசன் நைனோட அப்டேட்ஸை முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிறதுக்கு மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூட இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்தீங்கன்னா எனக்கு ஒரு பெரிய மோட்டிவேட்டா இருக்கும். ஸோ மறக்காம லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க, சரியா? ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா எந்த இடத்துல பிக் பாஸ் வந்து muthukumaran டைட்டில் வின்னர் அப்படிங்கிறத அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு அப்படின்னா ஆரம்பத்துலேருந்தே ஒரு சில இடங்கள்ல வந்து நமக்கு வந்து சொல்லியிருந்தார். எப்படின்னா இவ பிக் பாஸ் அப்படிங்கிறது ஒரு ஆடியன்ஸாக பார்க்கறத விட ஆஸ் எ ரிவ்யூவராக பார்க்கும்போது அதில் நிறைய விஷயங்கள் நம்மளால நோட் பண்ண முடியும். ஏன்னா ப்ரீவியஸ் சீசன் எல்லாமே நம்ம பார்த்துருப்போம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இது இது நடக்குது, இது இது இப்படி இப்படி பிளான் பண்ணுறாங்க அப்படிங்கிறத நம்ம வந்து நல்லாவே நோட் பண்ண முடியும். ஸோ இப்போ கூட வந்து பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக நடந்த ஒரு இது ஷோ, இது ஏவி ஷோ நேற்று நடந்துச்சு இல்லையா? ஸோ அதில் எத்தனை பேர் நோட் பண்ணீங்க? லைவ்ல காமிச்சாங்க, உங்களுக்கு எபிசோடில் காமிச்சாங்களா எங்களுக்கு தெரியல. இந்த இது வந்து அடிக்கிருந்தாங்க. என்னன்னா ஒரு ட்ரம் வந்து பார்த்தீங்கன்னா அடிக்கிருந்தாங்க. நான் வேணா உங்களுக்கு ஷோ பண்ணுறேன். ஸோ அந்த ட்ரம்லேயே வந்து பார்த்தீங்கன்னா அழகாக கேப்ஷன் போட்டு, அந்த கேப்ஷன்லாம் என்னமோ ஒன்று அந்த இது போட்டு ஆச்சரியக்குறி மாதிரி ஒன்று போட்டு வந்து பார்த்தீங்கன்னா போட்டிருந்தாங்க. என்ன வச்சிருந்தாங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் முத்துக்குமரனோட ட்ரம்மு, கீழே வந்து பார்த்தீங்கன்னா விஷால் அண்டு சௌந்தர்யாவோட ட்ரம்மு. ஸோ இதுவே நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிம்பாலிக்காக வந்து பிக் பாஸ் சொல்லிட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி இதுக்கு முன்னாடி எல்லா சீசன்லையுமே வந்து பார்த்தீங்கன்னா டைட்டில் வின்னர்கிட்ட மட்டும் பிக் பாஸ் வந்து ரொம்ப இன்வால்வ் ஆகி பேச மாட்டார். அது எதுக்காக அப்படின்னா இவங்க ஒரு வேளை சப்போர்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிற அளவு யாருக்கு ஓட்டிங் அதிகமாக இருக்கோ அவங்கள்ட்ட பிக் பாஸ் வந்து ரொம்ப இன்வால்வ் ஆகியோ ரொம்ப சப்போர்ட் பண்ணியோ பேச மாட்டாங்க. எங்கேயாவது பேச வேண்டிய இடத்துல பேசுவாங்க. நீங்கள் நோட் பண்ணி பார்த்தீங்கன்னா நிறைய இடங்கள் அப்படி தான் இருக்கும். உதாரணத்துக்கு சீசன் சிக்ஸ் எடுத்துக்கோங்க, அசீம்கிட்ட பெருசாக வந்து பிக் பாஸ் இன்வால்வ் ஆகி பேசவே மாட்டார். ஆனால் விக்ரமோட நல்லா கொஞ்சம் ஃப்ளூயண்டாக ஒரு எப்படி விக்ரம் தான் நல்லவர் அப்படிங்கிற மாதிரி பேசுன மாதிரி. ஏன்னா மக்கள்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பிளான் பண்ணி அசீமை ஜெயிக்க வச்சிட்டீங்க அப்படிங்கிற மாதிரி ஆயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ஓட்டிங் கம்மியாக இருக்கக்கூடிய ஆட்கள்கிட்ட நல்லா பேசிட்டு டஃப்ல இருக்கக்கூடிய ஆட்கள் வந்து பேச மாட்டாங்க. ஸோ அந்த மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா முத்துக்குமரன் டைமே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் நடந்துக்கிட்டு தான் இருந்துச்சு. முத்துக்குமரனை அவாய்ட் பண்ணுற மாதிரி, அவரை திட்டுற மாதிரி, ஏன்னா எங்களோட சப்போர்ட் முத்துக்குமரனுக்கு இல்லை அப்படிங்கிறத வந்து மக்களுக்கு தெரியப்படுத்துற மாதிரி நிறைய விஷயங்கள் இதில் ரிவ்யூவராக இன்னும் நிறைய விஷயங்கள் வந்து நடந்திருக்கு. அதெல்லாம் ஓப்பனாக சொல்லாமா அப்படிங்கிறது தெரியல. டைட்டில் வந்ததுக்கு அப்புறம் நான் உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன், சரிங்களா? ஸோ இப்போதைக்கு பிக் பாஸே சொல்லிட்டாரு muthukumaran தான் டைட்டில் வின்னருங்குது. ஸோ நீங்கள் சொல்லுங்கள், உங்களோட ஃபேவரட் யாரு, நீங்கள் யார் டைட்டில் வின் பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல போட்டு விடுங்க. நாளைக்கெல்லாம் நமக்கு தெரிஞ்சிடும் யார் டைட்டில் வின்னருங்கிறத, அப்போ பார்க்கலாம், சரியா? Thank you, thanks for வாட்சிங்.